வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம், இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாமே குணங்களிலிருந்து தோன்றியது என்று கூறுகிறீர்களே, அதனுடைய பொருளை எனக்கு விளக்குங்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த உலகப் பொருட்கள் யாவுமே குணத்திலிருந்து பொருட்களாக வெளிவந்திருக்கின்றன. அதை எவ்வாறு நாம் விளங்கிக் கொள்வது அப்படின்னா, அதனுடைய ஒரு பகுதியை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள இருக்கிறோம். அதாவது சப்தம் என்ற ஒரு அடிப்படை குணம் ஆகாயம் என்பதாய் மாறி போயிற்று. ஆகாயம் என்ற பொருளாக மாறி போயிற்று. இந்த சப்தமும் இந்த சப்தத்திலே ஒரு அசைவும் சேர்ந்த பொழுது காற்று என்ற பொருளாக மாறி போயிற்று. இந்த சப்தமும் இந்த அசைவுனுடன் ஒரு உருவம் தோன்றிய உடனேயே அது நெருப்பாகி போயிற்று. இந்த சப்தம், இந்த அசைவு, இந்த உருவத்துடன் சுவை என்பதும் சேர்ந்த போது இந்த நான்கும் சேர்ந்து நீராகி வெளியில் வந்தது. இந்த சப்தம், அசைவு, உருவம், சுவையுடன் மனமும் கலந்து போனதனால் அது மண்ணாகி வெளிப்பட்டது. இப்போ நாம் பார்க்கின்ற ஐந்து பூதங்களும் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பூதங்களும் ஐந்து தன்மைகளும் சேர்ந்ததாக இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு இந்த மண் என்ற தன்மையிலிருந்து மனம் என்ற ஒன்றை நீக்கிவிட்டால் இந்த மண் நீராகி போகிறது. இந்த நீர் என்ற தன்மையிலே சுவை என்பதனை நீக்கிவிட்டால் அது நெருப்பாகி போகிறது. இந்த நெருப்பு என்பதிலிருந்து ரூபத்தை கழித்து விட்டால் அது காற்றாகி போகிறது. இந்த காற்றிலிருந்து அசைவை கழித்து விட்டால் அது ஆகாயமாக தேங்கி நிற்கிறது. அந்த ஆகாயம் என்ற பொருளிலே ஆகாயத்தை நீக்கிவிட்டால் அங்கே சப்தம் மட்டும் நிசப்தமாய் நிற்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் அப்பாலே இருந்து இந்த பிரம்மம் இவற்றையெல்லாம் ஆக்கியும் இவற்றையெல்லாம் ரசித்தும் கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஆதாரப் பொருளை நாம் அறிய வேண்டுமென்றால் இந்த குணஸ்வரூபமான பொருள் சொரூபமாக இருக்கின்ற இந்த தத்துவங்களை ஆழ்ந்து புரிந்து இவைகள் எல்லாமே தற்காலத்தில் மட்டுமே இருப்பாய் இருந்து கொண்டிருக்கிறது. இது எக்காலத்திற்கும் பொருந்தாத பொருட்களாய் இருந்து கொண்டிருக்கிறது. இவை மாறும் தன்மையுடையது என்பதனை அறிந்து கொள்வதற்காக இந்த ஞானம் நமக்கு தேவைப்படுகிறது. இதை அறிபவனாகிய நான் என்றும் இருப்பவனாக, என்றும் மாறாத தன்மை உடையவனாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நாம் முழுமையாக அறியும் போது அதைத்தான் நாம் பரிபூர்ண ஞானம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இந்த குண பிரம்மத்தையும் நிர்குண பிரம்மத்தையும் நாம் தீர்க்கமாய் அறிந்து அறிய வேண்டும். அந்த அறிவை பெறுவதற்கு இந்த குணங்களை பற்றியும் பொருட்களை பற்றியும் முதலிலே நாம் அறிந்து தெளிய வேண்டும் என்று அந்த குரு சிஷ்யனுக்கு விளக்கிக் கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.